உண்மையில் சபேசனுடைய உரையில் நாங்கள் உண்மையாகவே தெரிந்திருக்காத பல விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது. நாங்கள் காணுகின்ற விடயங்கள் தெரியும். உதாரணமாக தமிழர் திருவிழாவை எடுத்துக்கொண்டால் அங்கே எப்படி திரு சபேசன் அவர்களும் திரு ரவீந்திரன் அவர்களும் எப்படி இயங்குகின்றார்கள் என்பதை நாங்கள் நேரே காண்கின்றோம், தெரியும். ஆனால் அதற்கு முந்தி ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்த பல சுவையான கஷ்டமான போராட்ட குணங்களை திரு ரவீந்திரனிடமிருந்து எப்படி நாங்கள் பெற்று அதை நாங்களும் பயன்படுத்த வேண்டும் என்ற அளவுக்கு அந்த உதாரணங்களை எடுத்து கூறியிருந்தார். அந்த போராட்ட குணம்தான் அவருக்கு பத்திரிகையிலே நடத்தக்கூடியதாக இருக்கின்றது, விளம்பரங்களை பெறக்கூடியதாக இருக்கின்றது, அவருக்கு அந்த எதிர் தன்மை இருக்கின்றது எல்லாம் கூறப்பட்டது. இந்த நேரத்தில் நான் ஒன்று கூற விரும்புகின்றேன் என்னவென்றால், ஜெர்மனியை பொறுத்தவரை ஜெர்மனியை பொறுத்தவரையில் கூறுகின்றேன், இங்கே இருக்கின்ற வர்த்தக ஸ்தாபனங்கள் எமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வரம் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மை. இன்று நீங்கள் பார்க்கலாம், அரங்கேற்றங்கள் நடைபெறுகின்றது, தனிப்பட்ட புத்தக வெளியீடுகள் நடைபெறுகின்றது, எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. ஆனால் அன்று நடைபெறுகின்ற ஒவ்வொரு இதழிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் விளம்பரம் இருக்கும். அவர்கள்தான் இந்த மக்களுக்காக முன்னின்று கொடுத்து உதவி அன்று வளர்த்துவிட்ட ஒரு பெருந்தகையை. அவர்களுடைய அன்பும் ஆதரவும் இங்கே வருகின்ற இப்போது வந்து கொண்டிருக்கின்ற சஞ்சிகளுக்கும் கிடைத்திருப்பது ஒரு மிகவும் சிறந்த வரம் என்று நான் கூறிக்கொண்டு, அடுத்ததாக பாலிய நண்பர் சிறு வயதிலே திரு ரவீந்திரனுடன் பழகிய சிவச்செல்வம் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் உரையாட இருக்கின்றார். நிச்சயமாக அவருடைய கோணம் அவருடைய இளமை காலத்தை தொட்டிருக்கும் என்று எண்ணுகின்றேன். அதற்கிடையில் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன். திரு ரவீந்திரன் அவர்களுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றிமணி வெள்ளி விழாவிலே வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தது. அதை கொடுக்கின்ற பொழுது நான் ஒரு பகுதியாக சொன்னேன், தயவு செய்து முகம் காட்டுங்கள் என்று. ஏனென்றால் முகம் தெரியவில்லை, தாடி. தயவு செய்து முகம் காட்டுங்கள் என்று கூறினேன். அவர் உண்மையில் அன்று முகத்தை எல்லாம் சவரம் செய்து கிளீனாக வந்து நின்றார். இம்முறையும் கூறினேன், மீண்டும் ஒருக்கா முகம் காட்டுங்கள் என்று. அந்த ஒரு பிள்ளைகளுக்கு அல்லது அண்ணன் சகோதரங்களுக்கு எல்லாம் நாங்கள் சொல்லுவோம், சகோதரங்களுக்கு அதை செய்தால்தான் இது செய்வேன், இது செய்தால் தான் அதை செய்வேன் சொன்னால் அவர்கள் தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக மனைவி தகப்பன் தாய் தந்தை சொல்றதை கூட விட்டு விட்டு அந்த அன்பை செலுத்துவதற்காக சிலவற்றை செய்வார்கள். அந்த வழியிலே இன்று ஒரு நிலவு முகம் காட்டுகின்றது. அது நினைக்கிறேன் மனைவிக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். நீண்ட காலத்துக்கு பிறகு திரு ரவீந்திரன் அவரை காணுகின்ற பேறு கிடைத்திருக்கின்றது. இப்படி திரு ரவீந்திரன் அவருடைய நிலா காலம், அந்த இளம் காலத்தை பற்றி இங்கே இப்பொழுது உரையாற்றுவதற்காக நான் உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
புது கவிதையின் தாத்தா கவிஞர் மு மேத்தா. நான் இவர்களோடு பழகிக் கொண்டிருந்த எனது பதின்ம வயதில் ஒரு கவிதை ஒன்றை எழுதியிருந்தார். இப்பொழுதும் எனது நெஞ்சை தொட்டுக் கொண்டிருக்கின்ற கவிதை. காவியங்களிலே மட்டும் சந்திக்கக்கூடிய சில நல்ல மனிதர்களை வாழ்க்கையிலும் சந்திக்க நேரிடும் பொழுது வாழ்த்தக்கூட முடியவில்லை, வணங்கத்தான் தோன்றுகின்றது. வாழ்த்தக்கூட முடியவில்லை, வணங்கத்தான் தோன்றுகின்றது. இந்த கவிதை, மு மேத்தா எழுதிய இந்த கவிதை இன்றைய விழாவுக்குரிய தம்பதிகளாக இங்கே அமர்ந்திருக்கின்ற ரவி மாஸ்டர், அவருடைய பாரியார் திருமதி பத்மஜோதி அவர்கள், இந்த இருவருக்கும் மட்டும்தான் நான் பொருத்தம் என்று நினைக்கின்றேன். நல்ல வேளை நான் இந்த விழாவில் கலந்து கொண்டதற்கு, ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் பேசியவர்கள் ரவி மாஸ்டருக்கு இரண்டு விதமான வாழ்க்கை வரலாறு இருக்கு என்பதை உணர்ந்தாலும் அவர்களால் பேச முடியாத நிலைமை. ஏனென்றால் அவர்கள் தாயகத்தில் அவரை பற்றி அறிந்தவர்கள் அல்ல. நிலத்தில் ஒரு வாழ்க்கை, அதன் தொடர்ச்சியாக புலத்தில் ஒரு வாழ்க்கை. நீங்கள் மாஸ்டர் என்று அழைக்கின்ற இந்த ரவி மாஸ்டருக்கு நான் நினைக்கின்றேன், எண்பத்தி ஏழாம் ஆண்டு என்னுடைய கிராமத்தில் வடமராட்சி, நான் ஒரு தெருவோரத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். ஒரு குரல் கேட்கிறது, வந்து பாரடா வந்து பாரடா தங்கமேனியை சாவு தின்னுதே. நான் ஒரு கவிஞர் என்ற வகையில் அந்த கவிதையை ரசித்து கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
அன்றைய காலத்தின் கட்டாயம் நான் ஒரு பார்வையாளனாக மட்டும் இருந்து அதை கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றேன். வந்து பாரடா வந்து பாரடா தங்கமேனியை சாவு தின்னுதே, ஒரு குரல், கணீர் குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வந்து பாரடா வந்து பாரடா வெந்து சாகும் முன் செய்தி கூறடா. அந்த வாகனத்தில் பரிவாரங்களோடு வந்து கொண்டிருந்தார். அந்த தங்கமேனியனை பற்றி ஒலிவாங்கியில் உச்சரித்துக் கொண்டிருப்பவர் ஒரு கருமேனியன், அது ரவி மாஸ்டர். நல்லூரிலே சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்த அந்த நேரத்தில் தன்னூரிலே அதற்கு ஆதரவாக அங்கே இருக்கின்ற மக்களை எல்லாம் திரட்டி தானும் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருந்தவர். இதுதான் அவருடைய தேச பற்று, தமிழ் தேசியத்தின் பற்று. எங்களுடைய தேசத்திற்காக எங்களுடைய மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருந்த அந்த காலத்தில் எல்லோராலும் அறியப்பட்ட அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பருத்தித்துறை அந்த பஸ் டிப்போவுக்கு முன்பாக அமர்ந்திருந்தார். அப்போது அவருடைய ஒரே ஒரு மகன் ஏகபுத்திரன் மயூரன் பிறந்திருந்த காலம். செய்தி அறிந்து ஜோதியக்கா பத்மஜோதி அவர்கள் கைக்குழந்தையாக மயூரனையும் கூட்டிக் கொண்டு அவரான் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்துக் கொண்டு வந்ததும் அவர்தான். அங்கே உண்ணாவிரத போராட்டத்தில் குதித்துக் கொண்டிருந்தார். கைக்குழந்தையோடு ஜோதியக்கா அங்கே ஓடிச் சென்றதாக நான் அறிகின்றேன். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வீட்டில் தனிப்பட்ட ரீதியாக எது நடந்தாலும் எனக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் என்னுடைய மனைவியும் ரவிமாசருடைய மனைவியும் ஒன்றாக படித்தவர்கள், இரண்டு பேரும் ஒன்றாக ஆசிரியை தொழிலில் ஈடுபட்டவர்கள், மிக நெருக்கமான நண்பிகள். அப்ப மயூரனையும் தூக்கிக் கொண்டு அங்கே சென்று எவ்வளவுதான் போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தாலும், தன்னுடைய கணவனுடைய இலட்சிய பற்றுக்கு உறுதியாக இருந்தாலும், அந்த இதய துடிப்பு தன்னுடைய கணவனுக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்ற ஏக்கத்தில் தயவு செய்து ஏதோ கெஞ்ச முற்பட்ட பொழுது, நீ போ பிள்ளையையும் கொண்டு, நான் தொடர்ந்து இந்த உண்ணாவிரதத்தில் இருக்கத்தான் போகின்றேன் என்று தன்னுடைய குடும்பத்தை விடவும் இலட்சிய துடிப்போடு இலட்சிய பற்றோடு அன்று கூறி அனுப்பியதை பலரும் கண்டு சொன்னதாக நான் அறிந்திருக்கின்றேன்.
அதன் பிற்பாடு அவருடைய அரசியல் வரலாறு, அவருடைய புலம்பெயர்வு, அவருக்கு நேர்ந்த பல்வேறு இன்னல்கள், அவலங்கள், இவைகளை விடவும் உங்களுக்கு தெரியும், விளையும் பயிரை முளையில் தெரியும் என்று சொல்லி படிக்கின்ற காலத்தில் என்னை விட என்னுடைய மனைவிக்கு நிறைய தெரியும் அவரை பற்றி. என்னுடைய அவர் தன்னுடைய அவனுடைய மனைவி நண்பிக்கூடாக நிறைய விடயங்களை அறிந்து என்னுடன் பேசிக் கொண்டிருப்பார். தொண்டர் மாநாட்டில் ஆரம்ப கல்வியை கற்று, ஸ்கந்தவராதையா கல்லூரியில் கற்று, இப்படி பல இடங்களில் கல்வியை கற்று, ஓடி ஓடி கற்று கல்வியில் மிகவும் அறிவு பூர்வமான கெட்டிக்கார மாணவனாக திகழ்ந்து கொண்டிருந்தவர், பல்முக ஆற்றல் உள்ளதாக திகழ்ந்து கொண்டிருந்தவர். அந்த ஆற்றலின் வெளிப்பாடுதான் உங்களுடைய வானொலி அறிவிப்பாளராக, வானொலி இயக்குநராக இன்று அவரை உங்கள் முன்னால் உட்கார வைத்திருக்கின்றது. பாடசாலையை எடுத்துக்கொண்டால் பாடசாலையில் வகுப்பறையில் மானிட்டர், சாரணிய படை எடுத்துக்கொண்டால் அதில் கேப்டன், இல்ல விளையாட்டு போட்டிகளை எடுத்துக்கொண்டால் அதில் கேப்டன், இப்படி ஒவ்வொரு துறைகளிலும் தன்னுடைய ஆளுமையை பதித்து வாழ்ந்து கொண்டிருந்தவர். இதை பலரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த கல்வித்துறையில் அவர் தன்னை முத்திரை பதித்தவராக அன்று தோற்றம் பெற்றதன் காரணமாகத்தான் இன்று நீங்கள் அவரை ரணிமா ரவி மாஸ்டர் என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்தில் தனியார் கல்வி நிலையங்கள் எமது தேசத்திலே முளைத்துக் கொண்டிருந்த அந்த காலத்தில் தனியார் கல்வி நிலையங்களில் ஆசிரியராக பணிபுரிந்து தனது சேவையை தொடர்ந்து கொண்டிருந்தவர். அது மட்டுமல்ல, அவருடைய வீடு வடமராட்சியில், அவர் புகுந்த இடம் கிராமம் வடமராட்சி. அந்த கிராமத்தில் அவருடைய இல்லத்தில் கூட பல மாணவர்களுக்கு கல்வியை கற்பித்தவர். இது அவருடைய கல்வி சார்ந்த, கல்வி புலம் சார்ந்த விடயங்கள். அந்த இல்லம் கல்விக்கு மட்டுமா பயன்படுத்தப்பட்டது? இல்லை.
மனுநீதி சோழனின் கதவை தட்டியது போல் அவருடைய இல்லத்தின் கதவுகளை அன்று பலர் தட்டியிருப்பார்கள். அவர் வீட்டில் கொடுமை நடந்தது என்று அல்ல, எங்கெல்லாம் கொடுமைகள் நடந்ததோ அங்கெல்லாம் அந்த கொடுமைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி அவருடைய வீட்டில் அங்கே நீதிமன்றம், உங்களுக்கு தெரியும் இணக்க சபை, தான் சார்ந்த அந்த அரசியல் அமைப்பில் இருந்து அந்த அமைப்பிலே உருவாக்கப்பட்ட அந்த இணக்க சபை, அந்த இணக்க சபையை தன்னுடைய வீட்டிலேயே நடத்தி அங்கே வருவோர்களுக்கெல்லாம் அவர் நீதி தீர்ப்பு வழங்கிக் கொண்டிருந்தவர். இன்றைக்கும் அதே நீதி தீர்ப்பை பல இடங்களில் இந்த புலம்பெயர் வாழ்வில் அவர் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு யாராவது ஒருவரை கைது செய்ய வந்தால், உங்களை விசாரணைக்கு அழைக்கின்றேன் என்று வந்தால் கைகளை நீட்டி விலங்கை போடுங்கள் என்று கேட்பார்கள். அதெல்லாம் இந்த காலம். அந்த காலம் கைகளுக்கு மட்டுமல்ல, கால்களுக்கும் விலங்கிடப்பட்ட காலம். கைது செய்யப்பட்டு கொண்டு சென்றால் அவர்கள் திரும்பி வருவாரோ என்று நிகழ்வ நிகழ்தகவாக சிந்திக்கின்ற அந்த காலம். பூசா முகாம், காங்கேசந்துறை படைமுகாம், பல போலீஸ் நிலையங்களில் கைது செய்யப்பட்டு இந்த தேச போராட்டத்தின், தேச விடுதலை போராட்டத்தின் காரணமாக கைது செய்யப்பட்டு பல சிறைகளில் இருந்தவர் ரவி மாஸ்டர் அவர்கள். அதன் காரணமாகத்தான் அவர் எங்களுடைய தேசத்திலிருந்து, தன்னுடைய கிராமத்தில் இருந்து இடம்பெயர்ந்து கொழும்பு வந்து கொழும்பிலே சில காலம் தங்கியிருந்து இந்த புலம்பெயர் வாழ்வுக்கு அவர் தன்னை தயார்படுத்திக் கொண்டவர். கொழும்பிலே நான் அவரை சந்தித்திருக்கிறேன். அவரை பற்றி பலருக்கு தெரியாது, சிலருக்கு மட்டும் தெரியும். அவர் தங்கியிருந்த இடங்கள், நான் கூட அவருடன் பழகியிருந்தேன். அவருக்கும் எனக்கும் நட்பு மட்டும்தான். ஆனாலும் அரசியல் ரீதியாக நாங்கள் உடன்பட்டு போகாவிட்டாலும் என்னுடைய கருத்தை கேட்பார், ஆனால் தட்டி கழிக்க மாட்டார்.
அவருடைய கருத்தையும் நான் கேட்பேன், ஆனால் நான் தட்டி கழிப்பதில்லை. அந்த கொழும்பிலே எத்தனையோ அமைப்பு சார்ந்த அரசியல் கருத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திருப்பார்கள். பல்வேறு அரசியல் கருத்துக்களை எல்லாம் கதைத்துக் கொண்டிருப்பார்கள். இந்த மனிதர் ஏதோ ஒரு அப்பாவி போல் மிகவும் நிதானமாக எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு இருப்பார். எனக்கு மனதுக்குள்ளே சிரிப்பு. இந்த புலம்பெயர் வாழ்வுக்கு வந்து அவர் மறுபடி தன்னை பாதுகாத்து தன்னுடைய அந்த அரசியல் இலட்சிய முகத்தை, கலைப்பணியான அந்த முகத்தையும் உங்கள் முன் காட்டத் தொடங்கியவர். உங்களுக்கு தெரியும், இந்த ஐரோப்பிய நிலைமைகள் குறித்து நான் அதிகம் பேசவில்லை. இந்த ஐரோப்பிய சூழலில் புலம்பெயர் வாழ்வில் எத்தனையோ வானொலிகள் தோன்றி மறந்தன, மறைந்தன. ஆனால் அவர் அன்று உருவாக்கிய இந்த E T R வானொலி இன்று வரை அவர் தன்னுடைய இரத்தமும் தசையுமாக அதை தொடர்ந்து நடத்துகின்றார் என்று சொன்னால் அதற்கு அவருடைய மொழிப்பற்று, தேசப்பற்று, இலட்சியப்பற்று இவை மட்டுமன்று நான் சொல்லிவிட்டு போக முடியாது. சாதாரணமாக சொல்வார்கள், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லி. எனக்கு அந்த கருத்தோடு உடன்பாடில்லை. ஆனால் மனைவி அமைவது அவரவர் அதிர்ஷ்டம் அல்லது அவரவருக்கு கிடைத்த வரம். அந்த வகையில் இந்த ஐரோப்பிய தமிழ் வானொலியை அந்த வானொலி கூடாக உங்களோடு உறவாடிக் கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணியாக, பிரதான காரணியாக பின்புலத்தில் இருந்து கடமையாற்றிக் கொண்டிருப்பவர் திருமதி பத்மஜோதி அவர்கள். நிச்சயமாக அவருக்குத்தான் நீங்கள் கரகோஷம் எழுப்ப வேண்டும். பல நிகழ்ச்சிகள் அவர் மட்டுமா, மயூரன் தொழில்நுட்ப ரீதியாக அந்த அவருடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய நெஞ்சங்களை எல்லாம் இன்று தொட்டு நிற்பதற்கு காரணகர்த்தாவாக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பின்னணியாக இருக்கின்றவர் மயூரன். அந்த மயூரனுக்கு ஒரு கரகோஷம் எழுப்ப வேண்டும் நீங்கள். ஏனென்றால் அவர் தொடர்ந்து மாஸ்டர் உங்களுக்காக பணிபுரிய வேண்டும்.
இந்த சூழலில் அவருக்கு முன்னால் நிறைய கடமைகள் இருக்கின்றன. இந்த கடமைகளை எல்லாம் அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆதரவு, நேயர்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்க வேண்டும். உங்களுடைய நெஞ்சை தொட்டவர். எந்த ஒரு வானொலியும் எந்த ஒரு தொலைக்காட்சியும் தனது எங்களுடைய சொந்த மண்ணிலிருந்து அந்த சன்னதி முருகன் ஆலயத்தில் இருந்து நிஜமாகவே ஒலிக்கின்ற அந்த மணி ஓசையை உங்கள் காதுகளில் காதோரம் தவளவிட்டவர் ரவி மாஸ்டர். எத்தனையோ வயோதிபர்கள் எல்லாம் அம்மா அப்பா ஐயா அவர்களெல்லாம் எடுத்து தம்பி ராசா அந்த மணியை இன்னொரு தரை ஒலிக்க விடுங்கள் என்று கேட்டதையெல்லாம் நான் காதோரம் கேட்டிருக்கின்றேன். நெஞ்சை தொட்டவர். அவருக்கு ஆன்மீகத்தில் எவ்வளவு நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் முழுதும் முற்றுமுழுதாக ஆன்மீகத்தை நம்பிக்கொண்டிருக்கின்ற, அதில் ஜீவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்காக அந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தவர். இந்த நிகழ்ச்சி இந்த ஐரோப்பிய வானொலியில் அந்த வானொலியில் நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சிகளில், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சிகளில் எந்த ஒரு வேறு வானொலிகளில் மிக அதாவது தனியே அரசியல் ரீதியான நிகழ்ச்சிகளை மட்டும் நடத்தி கொண்டிருப்பதைத்தான் பலரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய வானொலியில் தமிழ் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் போது தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று அந்த மயிர் கூச்சரையும் அந்த உணர்ச்சிகளை தாங்கிக் கொண்டு அந்த பாடலை ஒலிக்க விட்டு எத்தனையோ தமிழ் அறிவு நிகழ்ச்சிகளை எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருப்பவர். தொடர்ந்தும் அவரை பற்றி தாயகத்திலும் இங்கும் இருக்கின்ற நிலைமைகளை எல்லாம் நான் இன்னும் நிறைய பேசலாம், தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்க முடியாது. ஆகவே இந்த அந்த இருவருக்கும் என்னுடைய வாழ்த்து பூக்களை தெரிவித்துக் கொண்டு பாலைவன பாதைகளில் கூட நடந்து நடந்து பழக்கப்பட்டவர்கள் நீங்கள்.
உங்களுடைய இல்லறம் ஒரு நதிக்கரையின் அழைப்பு. நடந்து பாருங்கள், நடந்து பார்த்தவர்கள் நீங்கள். அங்கே அந்த நதிக்கரையில் முட்களும் இருக்கும், பூக்களும் இருக்கும். முட்களை முறித்து பூக்களை பறித்து தொடர்ந்தும் பயணிப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த மணிவிழா நிகழ்வில் நான் கலந்து கொண்டு அவரை பற்றி ஓரளவாவது பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திரு சிவச்செல்வம் அவர்கள் தாய்நாட்டில் திரு ரவீந்திரன் அவருடைய வாழ்க்கை எப்படி அமைந்தது என்பதை பற்றி உரையாற்றினார். அவருடைய உரையும் கிட்டத்தட்ட எனக்கு அன்று தாய்நாட்டில் கேட்ட உரை போன்றே இருந்தது. அவருக்கு நன்றி. அவர் சொல்லி சொல்லி எடுத்து சொன்ன சில விடயங்களையும் நாங்கள் புதிதாக கேட்கக்கூடியதாக இருந்தது. இங்கே ஒரு சிறு அவரை பற்றி ஒரு ஆவண குறிப்பு ஒன்றை ஒரு படமாக நான் தயாரித்திருந்தேன். அதிலே அவர் குறிப்பிட்ட அந்த பேச்சு எப்படி பேசுகின்றார், உணர்ச்சி வசமாக பேசுகின்றார் என்பதை என்பதை அந்த படம் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். அவருடைய உரையின் போது அது என் கண்முன்னே வந்து நின்றது. அடுத்ததாக இங்கே உரையாற்ற வருபவர் வானொலி திரு ரவீந்திரன் அவர்களுக்கும் அந்த லண்டன் வானொலி பா பாமுகம் திரு நடாமோகன் அவர்களுக்கும் நீண்ட நட்பும் நீண்ட தொடர்பும் உண்டு. திரு நடாமோகன் அவர்களை பற்றி நான் குறிப்பிடுவதென்றால், எனக்கு உண்மையிலேயே இந்த வானொலியோடு பெரும் பரீட்சயம் எனக்கு இல்லை. ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் என்னால் உணர முடிந்தது, அந்த வானொலி மூலம் எவ்வளவு தூரம் அவர் ஜெர்மனியில் உள்ள மக்களை கட்டி போட்டிருக்கின்றார், அவர் பால் அன்பை செலுத்தி அவர் மூலம் எவ்வளவு பேர் அவரோடு இணைந்து பயணிக்கின்றார்கள் என்பதை உணர முடிந்தது. நாங்கள் எல்லாம் ஒரு சஞ்சியை செய்கின்ற பொழுதோ அவருடைய பத்திரிகை செய்கின்ற பொழுதோ இத்தனையாவது இதழ் இத்தனையாவது இதழ் என்று போடுவோம். அவர் பொன்மாலை பொழுது அறுபது, பொன்மாலை பொழுது எழுபது என்கின்ற பொழுது ஒரு வகை சார்ந்த ஒரு எரிச்சல் வரும். இந்த மனுஷனால அதுவும் ஜெர்மனியில வந்து அறுபது எழுபது என்று பொன்மாலை பொழுதுகளை நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படி அது அமைகின்றது, அதுக்கான ஆக்கங்கள் அதுக்கான துணைகள் எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால் அவருடைய வானொலி நேயர்கள் அவர் மீது செலுத்துகின்ற அன்பு, அப்பேற்பட்ட ஒரு அன்புக்குரியவர் என்று திரு ரவீந்திரன் அவர்களை பற்றி நான்கு வார்த்தை உரமாக பேசுவார். அது கேட்போம், ஆனந்தமாக.